சில நாட்களுக்கு முன்னாடி இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. ஒரு ஆச்சரியமான விஷயங்க அது. என்னன்னா, power cable, power transmission cable கடலுக்கு அடியில கடல் தரைக்க தோண்டி அதுல அந்த கேபிளை புதைக்க போறாங்க. புதைச்சு எங்க இருந்து எங்க போகுது அப்படின்னா, குஜராத்ல இருக்கிற முந்த்ரா போர்ட்ல இருந்து ஒமான் வரைக்கும் போகுது ஆச்சுங்களா. ஒமான்ல இருந்து பிரியுது அப்படியே. என்ட்ரி பாயிண்ட் அந்த சைடு கல்ஃப் கண்ட்ரீஸ்ல என்ட்ரி பாயிண்ட் ஒமான். ஒமான்ல இருந்து ரெண்டா பிரியுது. ஒன்னு வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் யுஏஇ அவங்களுக்கு போகுது, இன்னொன்னு வந்து சவுதி அரேபியாவுக்கு. என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, இந்தியாவில எலக்ட்ரிசிட்டி மின்சார உற்பத்தி செஞ்சு அதை இந்த கேபிள் மூலமாக இரண்டு நாட்களுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ண போறாங்க. ஏற்றுமதி, எலக்ட்ரிசிட்டி ஏற்றுமதி, மின்சார ஏற்றுமதி முதல் முறையாக இந்தியாவில இருந்து நடக்கும். ஏற்கனவே ஒரு இடத்துல பண்ணிட்டு இருக்கு. வந்து பங்களாதேஷுக்கு அதானி குழுமத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. ஜார்க்கண்ட் மாநிலத்திலிருந்து தனியா ஒரு கோல் ஃபயர்டு தெர்மல் பவர் ஸ்டேஷன்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கு. பங்களாதேஷ் சில தகராறு பண்ணிக்கிட்டு பணத்தை ஒழுங்கா கொடுக்காம இருக்கிறதுனால குறைச்சு இது பண்ணி இன்னும் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு மில்லியன்ல இருந்து எண்ணூறு மில்லியன் டாலர் வரைக்கும் அதானி குழுமத்துக்கு பங்களாதேஷனுடைய கடன் இருக்கு, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஓடிட்டு இருக்கு. அதை பத்தி நிறைய பார்த்துட்டோம். இப்ப இந்த முன்னெடுப்பு ஆயிருக்கு. மொத்த செலவு தொண்ணூறு ஆயிரம் கோடி, அதாவது டாலர் கணக்குல சொல்லணும்னா பத்து புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் அந்த அளவு சொல்லணும். தொண்ணூறாயிரம் கோடி. இந்த தொண்ணூறாயிரம் கோடியில கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரம் கோடி வந்து சவுதி அரேபியாவுக்கு போகக்கூடிய அந்த லைனுடைய காஸ்ட் செலவு. நாற்பத்தி மூணாயிரம் கோடி வந்து யுஏஇக்கு போகக்கூடிய காஸ்ட். இந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. அதை மூன்று நாடுகளும் ஒப்பந்தம்லாம் போட்டாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுல ஃபீசிபிலிட்டி ஸ்டடி ஸ்டடி அப்படிங்கறதெல்லாம் முன்னெடுத்து செஞ்சு ஒப்பந்தமெல்லாம் போட்டாச்சு. இப்ப ஆரம்பிச்சாச்சு, ப்ராஜெக்டை கொண்டு வர போறாங்க. ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் முந்த்ரால இருந்து சவுதி அரேபியாவுக்கு, ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் யுஏஇக்கு, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். இவ்வளவு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டர் ஆகுது. தனித்தனி லைன் எல்லாமே. இதுதான் முக்கியமான செய்தி. இதுல வந்து சவுதி அரேபியா அவங்களும் இன்வெஸ்ட் பண்ண போறாங்க, யுஏஇ அவங்களும் இன்வெஸ்ட் பண்ண போறாங்க, இந்தியா இன்வெ இதுல முதலீடு செய்ய போகுது, பன்னாட்டு நிதி நிறுவனங்கள். இதை தவிர பல நாட்டுல இருக்கக்கூடிய, உதாரணமா பாத்தீங்கன்னா சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து பல ப்ராஜெக்ட்ல இந்த மாதிரி பணம் முதலீடு செய்வாங்க. ஜப்பான் இவங்கெல்லாம் சாவரின் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டினுடைய வள பணத்தை இந்த மாதிரி முதலீடு செய்து அதுல இருந்து வட்டி எடுத்து அந்த நாட்டினுடைய யூஸ் பண்ணிப்பாங்க. அது சாவரின் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி அதெல்லாமும் இருக்கு. பல கம்பெனிகள் வந்து இதுல விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க, நாங்க கட்டுமானம். இது வந்து ஒரு பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறதுல அந்த இதுல போகும். இப்போ இந்தியால இருந்து ரிலையன்ஸ், ஜேஎஸ்டபிள்யூங்கிற கம்பெனி, அதானி போன்ற கம்பெனி, இவங்களுக்கெல்லாம் முன் அனுபவம் இருக்கு. அதை வச்சு இவங்க இதெல்லாமே விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. இது முக்கியமான செய்தி. ஏற்கனவே நமக்கு தெரியும், இந்தியா வந்து ரஷ்யா கிட்டேருந்து குரூட் ஆயிலை வாங்கி அதை ரிஃபைன் பண்ணி சுத்திகரிச்சு யூரோப்பியன் கண்ட்ரி போன்ற நாடுகளுக்கு அனுப்புறாங்க அப்படின்னு. அதே மாதிரி ஹைட்ரஜன் ஃபியூயல் செல் எனர்ஜி அதையுமே வந்து பல நாடுகளுக்கு இந்தியா ஏற்றுமதி செய்யறதுக்கு முனைப்பா இறங்கியிருக்காங்க. ஸ்டோரேஜ் பேட்டரிஸ் அதையுமே பல விதத்துல முன்னெடுத்து ஏற்றுமதிக்கான ஆயத்தங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இது வந்து டிரான்ஸ்மிஷன், நேரடியாக டிரான்ஸ்மிஷன், இதைத்தான் இப்போ ரொம்ப முக்கியமா உலக அளவுல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியா நெட் எனர்ஜி எக்ஸ்போர்ட்டர் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நிகரமா பாத்தீங்கன்னாக்க மின்சாரம் மற்றும் பல எனர்ஜி, ஆயில், இது எல்லாத்தையுமே பெட்ரோல், டீசல் போன்றவை, ஹைட்ரஜன் ஃபியூல் செல், இது எல்லாம் ஏற்றுமதி செய்யற அளவுக்கு இந்தியா வளர்ந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. போக போக இந்த ஏற்றுமதி, அதாவது எனர்ஜி ஏற்றுமதிங்கிறது வந்து இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா உலகத்தினுடைய ஏற்றுமதியினுடைய தேவையை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் போயிட்டு இருக்கு. இதன் மூலமாக என்னெல்லாம் வரும் அப்படின்னா இந்தியாவுக்கு ஒரு பெருமளவுல ஏற்றுமதி மூலமாக வரக்கூடிய லாபம், வருமானம் மற்றும் லாபம், பல பேருக்கு வேலை வாய்ப்பு. என்ன கணிச்சிருக்காங்கன்னா இதன் மூலமா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேல வேலை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நேரடியாகவோ மறைமுகமாகவோ அதை சார்ந்த எல்லாமே இருக்கும் அப்படி. குறிப்பா இதுல எந்த மாதிரி பொறியியல் படிப்பு உள்ளவங்களுக்கு கிடைக்கும்னாக்க இந்த பேசிக் என்ஜினியரிங்னு சொல்றாங்களே, மெக்கானிக்கல், சிவில், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இவங்களுக்கு தான் வேலை வாய்ப்பு அதிகமா இருக்கும் ஐடி செக்டரை விட அப்படிங்கிற ஒரு கணிப்பும் சொல்லப்பட்டிருக்கு. கோர்ஸ் என்ஜினியரிங் படிப்புகள் அப்படின்னு சொல்றாங்க, அதுல இருக்கு எல்லாமே சப் சி கேபிள் லே அந்த ப்ராசஸ்ல வருது. தொலை தூரமாக மின்சாரத்தை கடத்தணும், டிரான்ஸ்மிஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிங் கரண்ட் ஒத்து வராது. இப்ப இருக்கிற ஏசி இது அது ஒத்து வராது. அதுக்கு டிசி தான் பெட்டர், டைரக்ட் கரண்ட் அப்படின்னு. அதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா high voltage direct current H V D C. அதற்கான முன்னேற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. என்னென்ன மாதிரி செய்யணும். இப்ப இந்தியா முந்திரா போர்ட், சவுதி அரேபியால ஒரு கோஸ்டல் சிட்டி ஃபுஜைரா அப்படின்னு, ஒமானுக்கு ஃபர்ஸ்ட் போகுது, அதுல இருந்து coastal city Fujairah Saudi Arabia அது வரைக்கும் போகுது, ஃபுஜைரால இருந்து saudi arabia. இந்த மாதிரி அந்த ரெண்டு என்ட்ரி பாயிண்ட்ல இந்தியாலையும் சரி அந்த சைடு போகிறதும் சரி, saudi arabia சைடும் கன்வர்ஷன் அமைப்புகள் எல்லாம் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இங்க இருந்து ஃபர்ஸ்ட் ஏசி வரும், அதை டிசியா கன்வெர்ட் பண்ணி கடல் கடியில இருக்கிற கேபிள் வழியா அனுப்புவாங்க, மின்சாரத்தை கடத்துவாங்க. கடத்தி அங்க வந்த உடனே அந்த டிசி திருப்பி ஏசியா கன்வெர்ட் ஆகி உபயோகத்துக்கு வந்து சேரும். இதை ரெண்டு இடத்துலயும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த சைடும் வச்சிருக்காங்க. இதுல ஓமான் முக்கியமான பங்காற்று. எல்லா நாடுகளும் ஒன்னா சேர்ந்து பேசி எல்லா விதமான முன்னெடுப்பாடுகளையும் முன்னேற்பாடுகளையும் செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுல ஆரம்பிக்க போறாங்க. இதுல ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு உபயோகத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு மிக மிக முக்கியமான இந்தியாவின் முன்னெடுப்பு. இதை எப்படி இந்த ப்ராஜெக்டுக்கு பேர் வச்சிருக்காங்கன்னா விஷன் டு வோல்டேஜ் அப்படிங்கிற மாதிரி டைட்டில் வச்சிருக்காங்க. பாரத பிரதமர் விஷன் எப்பவுமே சொல்லுவார். அதுலேருந்து இப்போ வோல்டேஜுக்கு வந்திருக்கு. சப்கா சாத் சப்கா விகாஸ் தான் பாருங்க. நான் மட்டும் பலனை அனுபவிப்பேன், இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணணும் இல்லாம பல பேர் இன்வெஸ்ட் பண்ணி பலருக்கும் நன்மை பயக்குவது விதத்துல இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. இந்த H V D C high voltage direct current சொன்னாங்கல்ல, அதனால என்ன ஒரு அனுகூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனால வரக்கூடிய நஷ்டம், அதாவது பவர் லாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எலக்ட்ரிசிட்டி லாஸ் அப்படின்னு கடத்தல் போது செலவினமாக அது மிக மிக குறைவு, மினிமம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் அதனுடைய முக்கியமான. ஏசியை கன் கம்பேர் பண்ணும்போது டிசியில பவர் லாஸ் மிக மிக குறைவு, அது ஒரு அட்வான்டேஜ். இந்த கேபிள்கள் மூலமாக, அதாவது ஆயிரத்தி நானூறு அறநூறு கிலோமீட்டர் சவுதி அரேபியாவுக்கும் ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் யூஏஇக்கும் போடக்கூடிய கேபிள்கள் மூலமாக இரண்டு கிகாவாட்ஸ் ஜிடபிள்யூ அளவு மின்சாரத்தை கடத்த போறாங்க. இதுதான் ஒரு முக்கியமான செய்தி. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.